Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு காரசாரமான ஒரு புளி மிளகா தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இப்போ வந்து நார்மலாக வந்து பச்சை மிளகா நல்லா கிடைக்குங்க இந்த வெயில் காலத்தில். ஸோ அதனால் நம்ம இந்த பச்சை மிளகா வச்சு ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு புளி மிளகா தொக்கு 5 நிமிஷத்துலேயே பண்ணிடலாங்க. இது தோசைக்கு, இட்லிக்கு, எல்லா வெரைட்டியான சாதத்துக்கும் இது சூப்பராக இருக்கும்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் நீட்ட மிளகா தாங்க எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம புளி வந்து நம்ம ஊற வச்சிடலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஊற வச்சுடுங்க வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில். அதுக்கப்புறமா இப்போ நம்ம மிளகா வந்து நல்லா கீறி விட்டுட்டு வந்துடலாம். மிளகா வந்துட்டு நீங்கள் நீட்ட மிளகால காம்பு எடுத்துட்டு நீங்கள் வந்து நடுவில் கோடு போடுற மாதிரி கீறி விடணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து எண்ணெயில் வந்து வதக்கும் போது மிளகா வந்து தெறிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கீறல் விடுறோம். இப்போ பாருங்கள், நான் எல்லா மிளகாயிலையுமே வந்துட்டு நான் இந்த மாதிரி கீறல் விட்டுருப்பேன். இப்போ வாங்க நம்ம கடாயில் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எதனாலும் விட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். அது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த கீறல் போட்டு வச்சுருக்க இந்த பச்சை மிளகாயை நம்ம அதோட சேர்க்க போகிறோம். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நல்லா வந்து வதங்கணுங்க. அதனால் நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை மிளகா வதங்க வதங்க தான் உங்களுக்கு காரம் வந்து போகும். ரொம்ப காரமாக இருக்காது. அதனால் பச்சை மிளகா நல்லா வதக்கணுங்க. அந்த நல்ல பபிள்ஸ் வர மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா மேலே நல்லா பபிள்ஸ் வரும். அந்த மாதிரி எல்லா மிளகாவும் நல்லா பபிள்ஸ் வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் கீறி விட்டால் தான் உங்களுக்கு வெடிக்காது. இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா டேரெக்டாக நீங்கள் எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா அது டப் டப்புன்னு வெடிக்கும். அதனால் கீறி விட்டுட்டு போட்டிங்கன்னா வெடிக்காதுங்க. இது இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கரைச்சி வச்சுருந்த புளி சேர்த்துக்கிறேங்க. ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு நான் புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இது நல்லா கொதிக்கணும். நல்லா இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க மூடி போட்டு. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு மிளகாயும் புளியும் சேர்ந்து. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு, மிளகா, புளி இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணுங்க. அதனால் நல்லா நீங்கள் வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. பாருங்கள், இது நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா பெருங்காயம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா வத்தணுங்க. அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் லைட் லைட்டாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த புளி, மிளகா, உப்பு இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணுங்க. இது நல்லா கொதித்து வற்றுனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனோ இல்லை அதுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக தான். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். மிளகாயில் உள்ள காரமே போதும். இது எல்லாமே நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. நான் வந்து இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இது நல்லா வந்து கெட்டியாக வந்துருச்சு. அதனால் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வற்ற விடுங்க. பாருங்கள், அந்த மிளகா நல்லா வெந்திருக்கும், புளி நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ்க்கு, தயிர் சாதம் இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது வெயில் காலம்னால நம்ம கம்மியாக வந்து எடுத்துக்கணும். இது வந்து நார்மலாக மித்த நாட்களில் வந்து நீங்கள் இதை வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இது கெடாது. ஒரு 2 வாரத்துக்கு நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மங்கு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் தனியாக மிளகா தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. நான் இப்போ வந்து மங்கு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கார சாரமான புளி மிளகாய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஃபுட் ரெசிபீஸ் நிறைய இருக்குங்க. ரைட் கார்னரில் இருக்க இன்ஃபோ கார்டை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் ரெசிபீஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.